Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, முன்னாள் முதலமைச்சர் திரு கலைஞர் கருணாநிதி அவர்கள் குறித்து அவருடைய சாதியை குறிப்பிட்டு அவரை இழிவு செய்யும் விதமாக ஒரு தொலைக்காட்சி விவாதத்தில் ஆர் எஸ் எஸ் கும்பலை சேர்ந்த ஒரு நபர் வந்து பேசியிருக்காரு. அவர் எதற்காக இன்றைய தினம் தலைவர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் குறித்து பேச வேண்டும் என்பது குறித்த ஒரு முழு செய்தி தொகுப்பை தான் தற்போது இந்த காணொலியில நாம் பார்க்க போகிறோம். வாருங்கள் பார்ப்போம். சன் நியூஸ் தொலைக்காட்சியில் வந்து இந்த ஒன்றிய அரசாங்கம் கொண்டு வந்த இந்த விஸ்வகர்மா திட்டம் குறித்து ஒரு விவாத நிகழ்ச்சியினை நடத்தியிருந்தது. அந்த விவாத நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற ஒரு நபர், அவர் வந்து ஒரு ஆர் எஸ் எஸ் கும்பலை சார்ந்த ஒரு நபர். அவருடைய பேர் என்னன்றது நமக்கு சரியா தெரியல. ஆனால் அவர் வந்து இந்த துக்ளக் அந்த பத்திரிகையினுடைய ஒரு குழுவில் இருக்கக்கூடிய ஒரு நபர். அது மட்டும்தான் இப்போதைக்கு நமக்கு தெரிஞ்சிருக்கு. அதாவது இந்த தலைப்புக்கும் தலைவர் கலைஞருக்கும் என்ன சம்பந்தம் நமக்கு தெரியல. எதற்காக இவர் தலைவர் கலைஞர் குறித்து இவர் பேசினார்னு நமக்கு தெரியல. முதல்ல அந்த டிபேட் எதுக்காக நடந்துச்சுன்னு நம்ம முதல்ல பார்ப்போம். அதாவது அந்த ஒன்றிய அரசாங்கம் கொண்டு வந்த அந்த விஸ்வகர்மா திட்டம் வந்து குலத்தொழிலை ஊக்குவிக்கும் வகையில் இருக்கிறது. வர்ணாசிரம தர்மத்தின் அடிப்படையில் ஒரு குலத்திற்கு ஒரு தொழில் உள்ளது. அந்த தொழிலை தான் அடுத்தடுத்த தலைமுறை செய்ய வேண்டும் என்பதை ஊக்குவிக்கும் விதமாக இந்த விஸ்வகர்மா திட்டமானது உள்ளது என்று ஒரு விவாத நிகழ்ச்சி. இந்த விவாத நிகழ்ச்சியில் பல்வேறு தோழர்கள் வந்து கலந்து கொண்டு பேசினார்கள். அண்ணன் நாஞ்சில் சம்பத் அவர்கள் கலந்து கொண்டார். அடுத்தபடியாக தோழர் thirumurugan_gandhi அவர்கள் வந்து கலந்து கொண்டார். இந்த விவாத நிகழ்ச்சியானது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் வகையில் அந்த நபர் என்ன சொல்றாருன்னா, மோளடிக்கிறது அப்படின்னு பார்த்தா எனக்கு வந்து கலைஞர் தான் எனக்கு ஞாபகத்துக்கு வர்றாருன்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. அந்த உடனே பார்த்தீங்கன்னா அந்த நெறியாளர் இருக்கக்கூடிய அண்ணன் குணசேகரன் அவர்கள் வந்து ரொம்ப காட்டமான விமர்சனத்தை வந்து அவர் மேல வச்சிருப்பாரு. எவ்வளவு ஜாதிய மனநிலையில இருந்தா நீங்க இப்படி ஒரு வார்த்தையை உபயோகப்படுத்துவீங்கன்ற மாதிரி பேசியிருப்பாங்க. அவங்க பேசிட்டாங்க. என்னதான் இருந்தாலும் திராவிட இயக்கத்தால் பயனடைந்த ஒருவர் என்ற முறையில், தலைவர் கலைஞர் அவர்களுக்கு நன்றி கடன் பட்டவன் என்ற முறையில் அந்த சங்கிக்கு நம்மளும் வந்து ஒரு பதிலடி கொடுக்கணுன்றதுக்காண்டி தான் இந்த காணொலி. அதாவது எதற்காக தலைவர் கலைஞர் அவர்களை தொடர்ந்து இந்த வந்து சங் பரிவார் கும்பல்கள் வந்து அவர்களை விமர்சித்துக் கொண்டே இருக்கிறார்கள் என்று பார்த்தால், இன்னமும் தமிழ்நாட்டில் அவர்களால் காலூன்ற முடியவில்லை. ஏனென்றால் தலைவர் கலைஞர் அவருடைய புகழை எப்படியாவது சரிச்சிடணும், அவரை எப்படியாவது இன்னும் அவர் இறந்துட்டாரு, ஆனாலும் இன்னைக்கு அவருடைய பேசிய கருத்துக்கள் அனைத்தும் இன்னும் ஒலித்து கொண்டே இருப்பதை அவர்களால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியின் மீது தலைவர் கலைஞர் அவருடைய அரசியல் குறித்து என்ன வேணா விமர்சிக்கலாம், அதுக்கு எல்லாத்துக்குமே உரிமை உண்டு. ஆனா ஒரு தனி மனித தாக்குதலை நடத்துவதை நம்மால் பொறுத்து கொள்ள முடியாது. அதுவும் அவரை சாதி ரீதியாக பேசுவதற்கு எந்த ஒரு உரிமையும் இந்த சங் பரிவார் கும்பலுக்கு யாருக்குமே கிடையாது என்பதுதான் உண்மை. ஆனால் தலைவர் கலைஞர் அவர்களை ஏன் தொடர்ந்து குறிவைத்து தாக்குகிறார்கள் என்றால், திராவிட இயக்கத்தின் ஆணிவேராக பெரியார் இருந்தார், அதற்கு பிறகு அண்ணா இருந்தார், அதற்கு பிறகு தலைவர் கலைஞர் அவர்கள் இருந்தார்கள். அதனைத் தொடர்ந்து அவர்களுடைய வாரிசுகள் இன்றைய தினம் அரசியலில் களம் கண்டு கொண்டிருப்பதை அவர்களால் பொறுத்து கொள்ள முடியவில்லை.
இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களிலுமே ஆர் எஸ் எஸ் இந்த பாஜக கும்பலானது அவருடைய சித்து விளையாட்டுகளை காட்டி ஆட்சியை கலைப்பது, மக்கள் விரோத சட்டங்களை நிறைவேற்றுவது, இது போன்ற பல்வேறு வேலைகளை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா தமிழ்நாட்டுல வந்து இந்த திராவிட இயக்கங்கள் வந்து இந்த சங்கி கும்பலுக்கு வந்து சிம்ம சொற்பனமா இருப்பதால் அவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த திராவிட கருத்துக்களை ஆணித்தனமாக பேசிய நபர்கள் மீது தொடர்ந்து தாக்குதல்ல வந்து ஈடுபடுறாங்கன்றதா உண்மை. அது பெரியார்ல ஆரம்பிச்சு இன்னைக்கு கலைஞர் வரைக்கும் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கிறது. எதற்காக கலைஞர் அவர்களை இவர்கள் வந்து இவ்வளவு மோசமாக விமர்சிக்கிறார்கள் என்றால், எந்த இடத்திலுமே தலைவர் கலைஞர் அவர்கள் சனாதனத்திற்கு ஆதரவாக நின்றதே கிடையாது. இருபெரும் திராவிட கட்சிகள், அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் கலைஞரை விட கொஞ்சம் கடவுள் பக்தி உள்ளவர். ஆனால் கலைஞர் அவர்கள் எந்த இடத்திலும் கடவுள் குறித்தோ கடவுள் நம்பிக்கை குறித்தோ அவர் பேசியதே கிடையாது. அவர் தொடர்ந்து அவர் வந்து ஒரு நாத்திகவாதியாகத்தான் தன்னை அடையாளப்படுத்தி கொண்டார். அது வந்து உங்களுக்கு இன்னைக்கும் பிரச்சனையாவே இருக்கு. அது மட்டுமல்லாமல் கலைஞர் பேசிய கருத்துக்கள் அனைத்தும் பொதுமக்களை கவர்ந்து இழுக்கிறது. என்ன இருந்தாலும் தலைவர் கலைஞர் பேசுறது சரிதான், மனுஷனும் மனுஷனும் ஒண்ணுதான், அந்த மனிதர்களுக்குள்ள வந்து பேதம் இருக்கக்கூடாது அப்படின்னு தலைவர் கலைஞர் அவர்கள் பேசியதை மக்கள் ஏத்துக்கிட்டாங்க. அதனாலதான் தொடர்ந்து அவரை வந்து வெற்றி பெற வச்சாங்க. இதுவரை தமிழ்நாட்டு அரசியலில் தோல்வியே பெறாத ஒரு தலைவர் என்றால் தலைவர் கலைஞர் அவர்கள் மட்டும்தான். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு தலைவரை, முன்னாள் முதலமைச்சரை, கிட்டத்தட்ட தமிழ்நாட்டை ஆண்ட ஒரு மிகப்பெரிய தலைவர் அவர், அவரை வந்து இப்படி ஒரு இழிவாக ஒரு நேரலையில் கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான பேர் பார்க்கக்கூடிய ஒரு தொலைக்காட்சியில உட்காந்துக்கிட்டு அவருடைய சாதி ரீதியை வந்து நீங்க பேசுறீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு தைரியம்? ஆ? ஒரு முன்னாள் முதலமைச்சருக்கே இந்த நிலைமைன்னா, எந்த ஒரு அதிகாரத்திலும் அமராத அடித்தட்டு மக்களாக இருக்கக்கூடிய இந்த ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட இந்த மக்களை வந்து இந்த ஆர்எஸ்எஸ் கும்பல், இந்த பார்ப்பன கும்பல் எவ்வளவு இழிவா பார்த்துட்டு இருப்பாங்கன்னு நீங்க தான் பார்த்துக்கணும். ஆயிரம் தான் விமர்சனம் இருக்கட்டும், திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசியல் மீது நமக்கு ஆயிரத்தி எட்டு விமர்சனங்கள் இருக்கு, இல்லாமல் இல்லை. ஆனா ஒரு இயக்கத்தை வந்து அரசியல் ரீதியாக விமர்சிப்பது என்பது வேறு, சாதி ரீதியாக விமர்சிப்பது என்பது வேறு. அதை தான் தொடர்ந்து இந்த ஆர்எஸ்எஸ் பாஜக சங்கி கும்பல் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப தலைவர் கலைஞர் அவர்களை பார்க்கும்போது உங்களுக்கு அந்த ஞாபகம் வருதுன்னா, அண்ணல் அம்பேத்கரை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்? இல்ல தலைவர் திருமா அவர்களை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்? ஐயா ராமதாஸ் அவர்களை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்? அதையும் அப்படியே தொடர்ந்து பேச வேண்டியதானே? அந்த நபருக்கு ஒன்றே ஒன்றை மட்டும் நாம் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். இது ஒன்றும் வட இந்தியா அல்ல, இது ஒன்றும் பீகாரோ மகாராஷ்டிராவோ ராஜஸ்தானோ அல்ல. தயவு செஞ்சு அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். இது போன்ற பேச்சுகளை நீங்கள் தொடர்ந்து பேசினால் உங்கள் மீது சட்டம் நிச்சயமாக பாயும். ஏன்னா நீங்க பேசுனதுக்கும் அந்த தலைப்புக்கும் எந்த விதமான சம்பந்தமுமே கிடையாது. விஸ்வகர்மா திட்டத்துக்கும் தலைவர் கலைஞருக்கும் என்ன சம்பந்தம்?
விஸ்வகர்மா திட்டம் என்பது குலத்தொழிலை ஊக்குவிக்கும் வகையில் இருக்கிறது. ஏனென்றால் இங்கு வந்து ஒரு தச்சருடைய பிள்ளை வந்து கலெக்டர் ஆகணும்னு ஆசைப்படுற ஊர் தான் இந்த தமிழ்நாடு. செருப்பு தைக்கும் தொழிலாளியினுடைய மகன் வந்து மருத்துவர் ஆகணும். சாக்கடை அள்ளும் தொழிலாளியின் மகன் வந்து கட்டிட பொறியாளராக மாறணும். இப்படிதான் சொல்லி கொடுத்து நாங்கள் வளர்த்துட்டு இருக்கோம். ஆனா நீங்க கொண்டு வர இந்த திட்டங்கள்லாம் எப்படி இருக்குன்னா, நீ வந்து சாக்கடை அள்ளுறியா, உன் புள்ள சாக்கடை தான் அள்ளணும். நீ வந்து மாடு மேய்க்கிறியா, உன் புள்ள மாடு தான் மேய்க்கணும். நீ என்ன பண்ற, நீ தச்சர் வேலை பார்க்குறியா, உன் புள்ள தச்சர் வேலை தான் பார்க்கணும். நீ கொத்தனார் வேலை செய்றியா, உன் புள்ள கொத்தனார் வேலை தான் பார்க்கணும். அப்படிங்கிற ஒரு மனநிலையை வந்து தமிழக மக்கள் மனசுல நீங்க விதைக்க பாக்குறீங்கன்றதா உண்மை. மற்றபடி உங்களுக்கு தமிழக மக்கள் மேல எந்த ஒரு அக்கறையுமே கிடையாது. எவ்வளவோ வெள்ள பாதிப்புகள் வந்திருக்கு தமிழகத்துல. எந்த அளவுக்கு நிதியை வந்து நீங்க கொடுத்துருக்கீங்க? நாங்க கேட்கறது வந்து பத்து ரூபானா நீங்க கொடுக்கறது ஐம்பது பைசா தான் நீங்க கொடுத்துட்டு இருக்கீங்க. அப்படி என்ன உங்களுக்கு திடீர்னு தமிழக மக்கள் மேல வந்து பாசம்? உங்களுடைய வேஷத்தை தமிழக மக்கள் புரிந்து கொண்ட நாள்தான் உங்களை இந்த அளவுக்கு அவர்கள் புறந்தள்ளி வைத்திருக்கிறார்கள் என்பதை நீங்கள் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். எனவே தமிழக முதல்வருக்கு நாம் வைக்கக்கூடிய கோரிக்கை என்னவென்றால், இந்த நபர் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏனென்றால் இது போன்ற பேச்சுகளை தமிழகம் ஒருபோதும் விரும்பாது. அரசியல் ரீதியான விமர்சனங்களை நாம் ஏற்றுக்கொள்வோம். ஆனால் எந்த ஒரு மனிதனையும் அவர் சாதி குறித்து ஒரு தனி மனித தாக்குதலை நடத்துவதை யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். எனவே இந்த நபர் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை இந்த காணொலி வாயிலாக நாம் கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.